எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மார்வாடிகள் எப்படி செல்வ செழிப்போடு வசதியாக இருக்கிறாங்க அதை பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த மார்வாடிகள் வந்து எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கடை வச்சுருப்பாங்க. அதாவது நகைக்கடன் கொடுக்கறதுக்கு நகைக்கடைகள், இல்லை துணி கடைகள், ஏதோ ஒரு கடை வச்சுக்கிட்டு அவங்க வந்து நம்ம நாட்டில் எல்லா இடத்துலையும் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து வராங்க. இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. இவங்க வந்து இவங்களோட பூர்வீகம் வந்து ராஜஸ்தான் கிழக்கு பகுதியில் இருக்கிற மார்வாரி. அந்த மார்வாரியிலேருந்து வந்ததுனால இவர்களை மார்வாரிகள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தான் வந்து மாற்றி மார்வாடிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து வரும்போது ரொம்ப கஷ்டத்தில் தான் வந்தாங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல். ஆனால் வந்து அவங்க வந்து அந்த தொழிலை வந்து நேர்த்தியாக கற்றுக்குருவாங்க. அவங்க தான் அவங்களோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே. தொழிலை நேர்த்தியாக கற்றுக்கிட்டு அந்த தொழிலையே அவங்க வந்து முன்னேறி இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழிலையும் நல்லபடியாக கற்றுக்கிட்டு அதை வந்து எப்படி பண்ணுறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக அவங்க பெரிய செல்வந்தர்களாக ஆனாங்க. அது நிறைய சூட்சுமங்கள் அவங்க தொழில்லையும் சரி வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் நிறைய சூட்சுமங்களே வந்து கையாளுறாங்க. அந்த மாதிரி கையாளும் போது தான் அவங்க வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகமாக இருக்குது. இந்த மார்வாரிகள் பதிவை வந்து நம்ம ரெண்டு பதிவாக பார்க்கலாம். ரொம்ப பெருசாக போகும். அதனால் இப்போ ஒரு பதிவு போடுறேன், அடுத்து ஒரு பதிவு போடுறேன். முதல் பதிவாக அவங்க என்ன வீட்டில் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, தொழிலை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஓரலாக எல்லாம் சொல்லிடுறேன். அடுத்த பதிவில் வந்து அவங்க பூஜா முறைகள், அவங்க வீட்டில் என்னென்ன இது பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ மார்வாரிகள் வந்து வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கிருவாங்க. வீட்டில் வந்து எப்போதும் லட்சுமி கடாட்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரி இதுகள்லாம் நிறைய இருக்கும். அவங்க வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் இதுவாக வீடை வாசலை உள்ளே கடக்கும்போது ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து அவங்க ரொம்ப வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் மெயின் டோர்லேருந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து அவங்க வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து லாபத்தை குறிக்கும். அதாவது லாபத்தை கொடுக்கணும்னா இது விநாயகரோட வந்து சிம்பிள். இது வந்து இருந்துச்சுனாலே வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். வீட்டில் வந்து நல்ல லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். அதனால அவங்க வந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நம்பி அதை வந்து எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வீட்டில் வந்து எப்போதும் வந்து ஸ்வீட் இருக்கும். ஸ்வீட் ஏதாவது ஒரு ஸ்வீட் இருக்கும். அதுவும் பாலில் நெய்யில் செஞ்ச ஸ்வீட் வந்து அதிகமாக அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் நெய்யில் செய்த ஸ்வீட்டை வந்து ரொம்ப வந்து சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. வர்றவங்களுக்கும் அந்த ஸ்வீட்டை கொடுப்பாங்க, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு. இது எதனாலனா அந்த லட்சுமி வந்து அந்த நெய் வாசத்துக்கு ரொம்ப விரும்பி இருப்பாங்க. நெய் வாசம் எங்கே அடிக்குதோ அங்கே வந்து லட்சுமி வந்து குடிக்கொள்ளுவாள். அதனால தான் அந்த நெய் செய்யல செஞ்ச ஸ்வீட்டை வந்து அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து அதிகமாக புழங்குவாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க நெற்றியில் வந்து சிவப்பு கலர் செந்தூரம் விட்டுருப்பாங்க. அதாவது சிவப்பு கலரில் விட்டுருப்பாங்க, மெரூன் கலர்லாம் கிடையாது. சிவப்பு கலரில் வந்து நெத்தியில் செந்தூரம் இட்டிருப்பாங்க. இது வந்து அவங்களோட வந்து கடையில் இப்போ வர்றவங்க கஸ்டமர்களை இழுக்கிறதுக்கும் அடுத்தவங்க வசியமாகறதுக்கும் தான் அவங்க வந்து நெத்தியில் விட்டுருப்பாங்க. அது ஆண் பெண் எல்லாருமே வந்து நெத்தியில் வந்து அதை வந்து இட்டிருப்பாங்க, அதை வந்து கடைபிடிப்பாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த விலைக்கு வாங்கிட்டு போவாங்க, வாங்காமல் போக மாட்டாங்க. இது வந்து அவங்களோட சூட்சுமம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பெண்களும் வந்து நெற்றியில் வந்து அந்த செந்தூரத்தை இட்டிருப்பாங்க. எப்படி குங்குமத்தைன்னா அந்த சிகப்பு கலர் குங்குமத்தை நெற்று வகிட்டிலேருந்து அந்த முடியில் நேராக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா லட்சுமி அந்த இடத்துல வாசம் செய்கிறனால அந்த இடத்துல நல்லா அவங்க வந்து குங்குமத்தை நிறைவாக வச்சுக்கிருவாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மார்வாடி பெண்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நீளமாக வச்சுருப்பாங்க. இது வந்து லட்சுமி கடாட்சத்தை குறிக்குது. அதனால செல்வ செழிப்பு அதிகமாக வரும். வீட்டில் வந்து நிறைய வந்து அவங்க வந்து ஆன்மீக பொருட்களான அந்த தாமரை இந்த மாதிரி பொருட்கள் மேலேயும் லட்சுமிக்கு ரொம்ப பிரியன்றனால லட்சுமி வந்து அவங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சத்தை தருது. வீட்டில் வந்து இந்த ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனை பொருட்களை வந்து அவங்க வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த வாசனை பொருட்களில் வந்து குபேரனோட இதுவும் இருக்குது, சுக்கிரனோட வசியமும் இருக்குது. அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா லட்சுமியும் வசியமாகறாங்க. அதனால இந்த வந்து வாசனை பொருளை அதிகமாக வந்து அவங்க வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த சுபம் லாபம்ங்கிற எழுத்துக்களை வந்து அவங்க வீட்டில் வந்து கடையிலையும் வீட்லேயும் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இது வந்து என்னத்துக்குன்னா வீட்டில் வந்து சுபத்தையும் சுபிட்சத்தையும் கொண்டு வரும். அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து கணக்கு புது கணக்கு எழுத ஒரு நோட்டில் வந்து சுபம் லாபம் போட்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு இவங்க வந்து எந்த இதுவாக இருந்தாலும் கணக்கு எழுதி வச்சு தான் வந்து எதையுமே இது பண்ணுவாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்குது. கணக்கு புது கணக்கு எழுதி தான் அவங்க வந்து எதையுமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த கணக்கு வரவு செலவு கணக்கை அந்த நோட்டில் வந்து எழுதி வைப்பாங்க. அடுத்து வந்து என்னன்னா அவங்க வந்து மருதாணியை வந்து கையிலையும் கால்லையும் இட்டுக்கொள்ளுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இது ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து மருதாணியை வந்து கையிலையும் கால்லையும் வச்சுக்கிருவாங்க. ஏன்னா மருதாணி வந்து மகாலட்சுமி கடாட்சமாக இருக்குது. மருதாணி இருக்கிற வரைக்கும் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். அதனால் அவங்க வந்து அதை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மகாலட்சுமி வசியமாகறாங்க அந்த மருதாணிக்கு. அதனால அந்த மருதாணி எப்போதுமே கைகளில் இட்டுக்கொள்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதனாலேயே அவங்கள்ட்ட வந்து செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குது.
அதனால தான் வட மாநிலங்களில் வந்து மருதாணிக்கு திருமணம் ஆகிற பெண்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனே வைக்கிறாங்க, மருதாணி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு. அவங்க விசேஷ நாள்லையும் மட்டுமல்லாது சாதாரண நாட்கள்லேயும் வந்து மருதாணியை வந்து வச்சுக்கிறது வழக்கமாகவே வச்சுக்கிறாங்க. அதனாலேயே செல்வ செழிப்பு வந்து அவங்களை வந்து அதிகமாக வருது, செல்வத்தை ஈர்க்குது. மகாலட்சுமி வந்து கடாட்சமாக இருக்கிறதுனால மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக வருது. வீட்டில் அதிகமான மங்கள பொருட்களை வந்து அதிகமாக வாங்கி வைப்பாங்க. வீட்டில் வந்து மங்களமான பொருட்கள் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, அவங்க தீபாவளி பூஜைகள் செய்யும்போதும் சரி, இந்த கலச பூஜைன்னு ஒன்று செய்வாங்க. அந்த கலசம் வைத்துக்கொள்வது வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அந்த கலசத்தை வந்து அவங்க வந்து மகாலட்சுமியாக வழிபட்டு அதனாலேயும் அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் வருகுது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிவப்பு கலரில் இடுறாங்கள்ல அந்த செந்தூரம், அது வந்து தீய சக்தியை விலக்கிட்டு நேர்மறை சக்திகளை கொடுக்குது. அதனாலே அவங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகி அவங்க வீட்டில் வந்து நல்ல ஒரு தொழில் வளம், நல்லா வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இதெல்லாம் வந்து அதிகமாக வருது. அவங்க அதிகமாக வந்து இந்த தாமரை மலர், தாமரை மணி, தாமரை மணி மாலை இதெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது வந்து லட்சுமி வசியத்தை தருது. இதை வந்து அதிகமாக வந்து சாமிக்கு ஒரு தடவையாவது அந்த தாமரை மலர், இந்த தாமரை மணி மாலை இதெல்லாம் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றதுனால செல்வ செழிப்பும் வசியமும் கூடி வருது. அதனால தங்க நகைகள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சேருது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் வந்து கூடுமான வரைக்கும் அவங்க வந்து இந்த நட்ஸு, இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி வகைகளை வந்து அதிகமாக வந்து பூஜைக்கும் சரி கிச்சன்லேயும் சரி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து குபேர வசியத்தை ஏற்படுத்தும். குபேரனுக்கே மகாலட்சுமி கொடுக்குறாங்க செல்வத்தை. அப்போது வந்து லட்சுமி வசியமாயிருவாங்க. அதனால வீட்டில் வந்து லட்சுமி வசியமாயிரும், தொழில் நடக்கிற இடத்துலையும் வந்து வசியமாயிரும். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்வாரிகள் முதல்ல வந்து எந்த தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு கடையே வந்து இப்போ போய் காலையில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து அவங்க தெய்வத்தை வணங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இப்போ யாரோ கஸ்டமர் ஒர்க்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எந்த வேலையும் உடனே எடுத்து கொடுத்துட மாட்றாங்க. அவங்க வேலை என்னென்னா முதல்ல வந்து சாமியை திறந்து கும்பிட்டு அதுக்கு ஊதுபத்தி காமிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இறைவன்கிட்ட வேண்டிட்டு அப்புறம்தான் வந்து அவங்க வந்து அந்த தொழிலையே ஆரம்பிப்பாங்க. நீங்கள் போய் நின்னா கூட உடனே எதையும் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. முதல்ல வந்து அவங்க இறை வழிபாட்டை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அதை கொடுப்பாங்க. இதை வந்து அவங்க வழக்கமாக செஞ்சுக்கிட்டு வர்றதுனால அவங்களுக்கு தெய்வீக சக்தி அதிகமாக ஏற்பட்டு அவங்களுக்கு வசிய சக்தி ஏற்பட்டு அவங்களுக்கு செல்வ செழிப்பு கூடுது. அடுத்த பதிவில் வந்து அவங்க வந்து எப்படி பூஜை பண்ணுறாங்க, பூஜை அறையில் என்னென்ன வச்சுக்கிறாங்க, இதை பற்றிலாம் சொல்கிறேன். பண வசியத்திற்காக அவங்க என்னென்ன மந்திரங்கள் சொல்கிறாங்க, என்னென்ன பூஜை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, பெண்கள் எப்படி கடைபிடிக்கிறாங்க, இதை பற்றிலாம் அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.